அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தை அமாவாசை இந்த 2024வது வருடம் எந்த நாள்ல வருது, தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் என்ன, தப்பி தவறி கூட அந்த நாள்ல இந்த தவற செஞ்சிடாதீங்க, இந்த விஷயங்களை பண்ணிடாதீங்க. ஆக தை மாசம் அமாவாசை தினத்துல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை வரும். இவை சிறப்பு வாய்ந்தது என்றாலும் வருடத்தின் 3 அமாவாசைகள் மிகவும் முக்கியமானது. அது என்னவென்றால் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தான். இந்நாளில் கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபட வேண்டும். அமாவாசை அன்று ஸ்நானம் தானம் செய்வதன் மூலமா பித்ரு தோஷம், காலசர்ப்ப தோஷம், சனி தோஷம் எல்லாமே நீங்கிடும். அதே வேளையில் பல பிறவிகளில் செய்த பாவங்கள் அழிந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். அது மட்டுமின்றி இந்த தை அமாவாசை அன்று சில விசேஷ காரியங்களை செய்தால் உங்கள் துக்கங்கள் பிணிகள் அனைத்தும் விலகிவிடும். அதுபோல் இந்த நாளில் விரதமிருந்து அவர்களை வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்குவதோடு மட்டுமில்லாமல் உங்கள் வாழ்வில் அமைதி, செல்வம், நிம்மதி ஆகியவை கிடைக்கும். மேலும் அமாவாசை என்பது சூரியன் மற்றும் சந்திரன் ஒரே ராசியில் இணையக்கூடிய நாளாகும். எனவே இந்த தினத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் கண்டிப்பாக அது வெற்றி அடையும். எனவே தை மாதம் அமாவாசை தினத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சரிங்க சொந்தங்களே, இந்த அமாவாசையில தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வருடம் தை அமாவாசை பாத்தீங்கன்னா பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த அமாவாசை தேதி பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 8:05 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி அதிகாலை 4:28 மணிக்கு முடியுது. திதி கொடுக்க நல்ல நேரம்னு பார்த்தோம்னா காலை 9:30 மணில இருந்து 10:30 மணி வரைக்கும் நீங்க கொடுத்துக்கலாம். இந்த நேரத்துல நீங்க கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணிடுங்க. சரிங்க, தை அமாவாசை அன்னைக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கறத பாத்துடலாம். இந்த வருடம் தை அமாவாசை வெள்ளிக்கிழமை வர்றதுனால முந்தைய நாளுக்கு பதிலா புதன்கிழமை அன்னைக்கே வீட்டை சுத்தம் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்ல, அந்த நாள்ல தர்ப்பணம் கொடுக்கறவங்க அதிகாலையிலேயே எழுந்து நீராடி விரதம் இருக்கணும். இந்த தை அமாவாசை நாள்ல பெற்றோரை இழந்தவங்க மற்றும் கணவரை இழந்த பெண் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். தை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறவங்க வீட்டுல எள் தண்ணீர் இறைச்சு நாள் முழுக்க விரதம் இருக்கணும் அப்படின்றத நினைவுல வச்சுக்கோங்க. இந்த அமாவாசை நாள்ல நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில் அல்லது முருகன் கோவிலுக்கு போய் வழிபடுங்க. தை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறவங்க கடல், ஆறு, குளம் இதோட கரையிலிருந்து உங்களோட 3 தலைமுறை முன்னோர்களுடைய பெயர்களை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கணும். ஒருவேளை உங்களால இங்க போய் தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா இப்படி வீட்டுல கூட நீங்க பண்ணலாம். ஆனா கடல், ஆறு, குளம் இந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட கரையில இருந்து நீங்க பண்ணீங்கன்னா ரொம்பவே விசேஷமா இருக்குங்க.
சரி, தை அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத பாக்கலாமா? தை அமாவாசை அன்னைக்கு வீட்டை சுத்தம் பண்றது, துடைக்கிறது, விளக்கு கழுவுறது, இது எதையுமே நீங்க செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த தை அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசல்ல கோலம் போடுறது, மணி அடிச்சு பூஜை பண்றது இதுவும் செய்யக்கூடாது. தை அமாவாசை நாள்ல இறைச்சி, வெங்காயம், பூண்டு இதெல்லாத்தையும் நீங்க சாப்பிட வேண்டாம். தை அமாவாசை அன்னைக்கு பெற்றோரை இழந்த பெண்கள் விரதம் இருக்கலாம். ஆனா சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க கூடாது. தை அமாவாசை நாள்ல காகம் உணவை எடுக்காம நீங்க உணவு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் திதியை மாலை வேளையில கொடுக்காதீங்க. என்ன சொன்னாங்களே, தை அமாவாசையை பத்தின சிறப்புகளை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த தினத்துல நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும் கொடுக்க கூடாது அப்படின்றத பத்தி நம்ம தெளிவாகவே தெரிஞ்சிருப்போம் நம்புறேன். இது பத்தின இன்னும் நிறைய தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பத்தாதுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்றேனோ உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். நீங்க டக்குனு ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தை அமாவாசை பத்தி மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. சரிங்க சொந்தங்களே, திரும்ப உங்களை நான் அடுத்து ஒரு அருமையான வீடியோவோட சீக்கிரத்திலே சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from RJ Karthika channel. Thank you so much. Bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.